மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கரெக்டா உங்களுடைய மேஷ லக்ன அமைப்பிலேயே இந்த வருடமே பிறக்குது. சுவாதி நட்சத்திரத்துல இந்த அமைப்புகள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா அமிர்த யோகத்துல இந்த வருடம் தொடங்குது. அப்போ இந்த மாதிரியான ஒரு கால அமைவுகளில் பிறக்கக்கூடிய அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரக அமைவுகள் எப்படின்னா, மேஷத்துக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மூன்றாம் வீட்டிலும், அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் வீட்டிற்கு போகக்கூடிய நிலையிலும், சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருந்து இப்ப விரய சம்பந்தப்பட்ட இடம், அதாவது பன்னிரெண்டாம் பாவத்திற்கு வந்துட்டாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது இந்த ஏப்ரல் மாசம் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சு மே மாசத்துல ராகு கேது பெயர்ச்சிகள் வரப்போகுது. gurupeyarchi யும் இரண்டாம் பாவத்திலிருந்து மூன்றாம் பாவத்திற்கு போகக்கூடிய அமைவுகள் உருவாகுது. அப்ப இந்த சூழல் எல்லாமே பாத்தீங்கன்னா வருட கோள்களாகப்பட்ட முக்கிய கோள்கள் அனைத்தும், ஏன்னா இருக்கிறதுலயே குரு, சனி பகவான், ராகு, கேது இவங்க வருட கோள்கள். இவர்களே இந்த வருடத்துலதான் டோட்டலாவே எல்லா வித விதத்திலையும் உங்களுக்கு வந்து மாறி உட்காரக்கூடிய அமைவுகள். அப்ப இந்த இடம், இந்த கிரக அமைவுகள் உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் எப்பேற்பட்ட நன்மைகளை அளிக்கும். ஏன்னா மேஷராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி தொடங்குதுன்ற ஒரு சில மன அழுத்தங்களும் குழப்பங்களும் எல்லாம் உங்களுக்கு இருக்கு. தயவு செய்து ஒன்று சொல்றேன், அதை நினைக்கவே வேண்டாம். அதற்கு சில விளக்கங்களை நான் அடுத்தது உங்களுக்கு தெளிவா நான் சொல்றேன். ஏன்னா மேஷராசி அன்பர்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட், யதார்த்தம், உங்களுடைய கேரக்டர் எப்பவுமே நேர்மையாகவும் மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் உங்க கஷ்டத்தை உங்க மனசுல வச்சுக்குவீங்க. ஒருத்தருக்கு உதவி பண்ணலாம்னு பரவாயில்ல, உபதிரியும் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு நிறைய சோதனைகள் சந்திச்சிட்டீங்க, சந்திக்காதது ஒண்ணும் இல்லை, நிறைய கடந்து வந்தாச்சு. பட் இப்ப என்னன்னா உங்களுடைய இலக்கு உங்களுடைய மனசுல பெரிய லெவல்ல உங்களுடைய எஸ்டிமேட்டுகள் ஹை லெவல்ல இருக்கு. பட் அதற்குரிய வழிகள் தான் ரொம்ப தடைகளா இருக்கக்கூடிய ஒரு சூழல்கள். எதுல எடுத்து வச்சாலும் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னே போகக்கூடிய நிலைமைகள் இது வரைக்கும் கடந்து வந்துட்டீங்க. அப்போ இதற்கு மேல இந்த வருடத்துல உங்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு கிரகங்களுடைய சுழற்சிகள் எந்த அளவுக்கு உங்களுக்கு மேன்மை அளிக்குதுன்றத தெளிவா நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியா வந்து அடையும். மேஷராசி அன்பர்கள், உங்களுடைய ராசி செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க. நேர்மைக்கு நீங்க தான் உதாரணம் சொல்லக்கூடிய அளவுக்கு இருப்பீங்க. அன்பு வச்சுட்டீங்கன்னா அவங்கள விட்டு வெளியில வரமாட்டீங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா, நீங்க யாருக்கும் துரோகம் செஞ்சது இல்லை, நீங்க யாருக்குமே தீங்கு நினைச்சது இல்லை. ஆனா கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தான் நிறைய தீங்குகள் நடந்துருச்சு, சில துரோகங்களையும் கடந்து வந்துட்டீங்க. இதுல உண்மையை சொல்லணும்னா மேசராசி என்பர்கள் தன்னை சார்ந்தவங்களுக்காக, தனக்கு வேண்டியவங்களுக்காக, தான் பழகின பழக்க வழக்கத்துக்காக எத்தனையோ விஷயங்களை இழந்து நம்பி ஏமாந்து இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்க இன்னைக்கு உண்மையிலேயே சொல்லணும்னா வாழ்க்கையில இது ஒரு பெரிய அனுபவமா கொண்டு மனசுல வைராகியத்தை கொண்டு சாதிக்கணும்னு நினைச்ச உங்களுக்கு இந்த வருடம் மாபெரும் திருப்பங்களை உண்டாகக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் இருக்கு. பட் நீங்க நினைச்சிருப்பீங்க, ஒரு புறம் மூன்றாம் வீட்டிற்கு குரு போகுதுங்க, தனஸ்தானத்துல தனகாரகன் ஆகப்பட்ட குரு பகவான் இந்த இடத்துல இருக்கும் போதே நாங்க கஷ்டப்பட்டுட்டோமே, இது வந்து மூன்றாம் வீட்டிற்கு போறாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா சனி பகவான் வேற விரய சம்பந்தப்பட்ட இடத்துக்கு வராரு. அப்போ நிறைய விரயங்கள் உருவாயிடுமா, நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாக்கிடுமா அப்படின்ற சில எஸ்டிமேட்டுகள் செய்யற வேலையிலேயே ஆல்ரெடியே சில டென்ஷன், சில குழப்பங்கள், இதெல்லாத்தையும் எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தெரியல. ஏன்னா நீங்க வேலை செஞ்ச இடத்துல நீங்க எவ்வளவு பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணி வேலை செஞ்சாலும் அந்த இடத்துல தேவையில்லாத நெருக்கடிகள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டீங்க. நீங்க எவ்வளவு உண்மையா இருந்தாலும் அந்த உண்மைக்கு அங்க கொஞ்சம் கூட மரியாதை இல்லைன்ற அளவுக்கு எல்லாமே வேதனைப்பட்டுட்டீங்க. அந்த அளவுக்கு சில நெருக்கடிகள் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது தேவையில்லாத மத்தவங்க செய்த சில தவறுகளை உங்க மேல திசை திருப்பி உங்களுடைய பேர் புகழ் நம்பிக்கை நாணயத்தை கெடுக்கிற அளவுக்கு சில குழப்பங்கள் எல்லாமே ஒரு புறம் இருக்கு அப்படின்றது எல்லாமே இன்னைக்கு பெரிய உங்களுக்கு வந்து ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கிற நிலைக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ இந்த நிலைகள் இருக்கும்போது இன்னும் இந்த சனி பகவான் பனிரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டா இது இன்னும் எந்த லெவலுக்கு நம்ம பிரச்சனையை உண்டாக்கிடுமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கு. கண்டிப்பா சொல்றேன், வாஸ்தவம் தான். சனி பகவான் விரைய மா விரைய சனியா உங்களுக்கு மாறி விரைய சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து உட்கார போறார். அப்போ அந்த இடத்துல விரயங்கள் இருக்குன்றது உண்மைதான். ஆனால் உங்களுக்கு இன்னொரு விஷயத்த நல்லா சொல்றேன், கேட்டுக்கங்க. உங்களுடைய ஜனன ஜாதகம்ன்றது இருக்கும். அந்த ஜனன ஜாதகத்தில் இந்த சனி பகவான் சுபரா பாவரா நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு இவர் சுபரா உட்கார்ந்துட்டாருன்னா இந்த ஏழரை சனியை நினைச்சு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த காணொலியில பாக்குறவங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் பேருக்கும் சிக்ஸ்டி ஏன் எயிட்டியோ கூட இருக்கலாம். ஏன்னா அந்த ஜனன ஜாதகத்தை பொறுத்து கண்டிப்பா நிறைய கிரயங்கள், பூமி வாங்கக்கூடிய வாய்ப்பு, வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள், இதை கண்டிப்பா உருவாக்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். பல பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் போய் பெரிய லெவல்ல நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய வாய்ப்புகள் அமையக்கூடிய நிலைகள் உண்டாகும். நான் மீண்டும் சொல்றேன், மேஷராசி என்பர்களுக்கு நீங்க இருக்கிற இடத்துல இருந்து கண்டிப்பா உங்களுக்கு இடமாற்றங்கள் உண்டு. அந்த இடமாற்றங்கள் எப்படின்னா, நீங்க பிறந்த ஊரா இருந்தால் அந்த பிறந்த ஊரிலிருந்து வெவ்வேறு உங்களுடைய சொந்த ஊர், நீங்க இருக்கிற இடம், நீங்க வாங்கின இடம், வாங்கின வீட்டிலிருந்து இடமாற்றங்கள் கிடைச்சா யோசிக்கவே வேண்டாம், அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நூறு சதவீதம் அது உங்களுக்கு நல்லா இருக்கும். இடமாற்றங்கள் அவசியம். வெளிநாடு, வெளிவாய்ப்புகள், வெளி ஸ்டேட் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா கூட யோசிக்கவே வேண்டாம், இறங்கி செயல்படுங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு ரொம்ப பிளஸ் தான், மைனஸ் இல்லை.
அது மேஷராசி அன்பர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகளும் கிடைக்கும், வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அளிக்கும். தான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பெரிய லெவல்ல நூறு சதவீதம் இந்த வருடத்தில் நீங்க நிறைய பூமி கிரயம், ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்க நல்ல வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே சமயம் கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகள் கடந்து வந்து இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி மத்தவங்களை நம்பி ஏமாந்து இதனால நிறைய முன் மன உளைச்சலுக்கு ஆளாகி இப்போ கடன் சுமைகளுக்கு மீளா கடன்ல இருக்கக்கூடியவங்களுக்கு கவலைகள் வேண்டாம். கண்டிப்பா அது தீரக்கூடிய வழிகள் உங்களுக்கு பிறக்க போகுது, அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா மேஷராசி என்பவர்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருந்தாலும் டைரக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல ராகு இருந்தார். அப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த வருடத்துல சனி பகவானால நிறைய நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு நான் சொன்னேன். எல்லாருமே நெகட்டிவா சொல்லுவாங்க, நான் பாசிட்டிவா சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். ராகு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வராரு, சிந்திச்சு பார்க்கணும். இந்த வருடம் பிறந்து அதிகப்படியா மூன்று நாட்கள் கழிச்சு நாலாவது நாளே உங்களுக்கு வந்து ராகு கேது பெயர்ச்சி ஆயிடும். அப்போ இந்த ஒரு மாசம் நான்கு நாட்களில், அதாவது ஒரு மாதம் நான்கு நாட்களில் ராகு கேது பெயர்ச்சி வந்துடும். அப்ப அந்த ராகு கேது பெயர்ச்சிகளால பெரிய லெவல்ல அந்த ஒரு மாதத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சிகளால நூறு சதவீதம் லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறதுலயே ராகு கொடுக்கணும்னு நினைச்சா இவ்ளோ அவ்வளோன்னு எல்லாம் கொடுக்கறது இல்லைங்க. அவர் அவங்களுடைய வாழ்க்கையை உச்சகட்டத்துக்கு கொண்டு போயிடுவார். அவர் இந்த ஒரு வருடம் முழுவதுமே உங்களுக்கு லாபஸ்தானத்தில் தான் இருக்க போறார். அந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவால மிகுதியான நற்பலன்களையும் யோகங்களையும் நீங்க அடையக்கூடிய நிலைக்கு ஆளாயிடுவீங்க. அதே சமயம் மேஷராசி என்பவர்களுக்கு எல்லாமே சனி பகவான் நல்லதை கொடுத்துருவாருன்னு நான் சொல்ல வரல. ஒன்று, உங்களுக்கு யோகம் சுபரா இருக்கணும். ரெண்டு, அவர் உங்களுக்கு இரண்டாம் சுத்து ஏழரை சனியா இருக்கணும். இரண்டாம் சுத்துன்றது பொங்கும் சனி, முதலாம் சுத்து மங்கும் சனி. ஒரு முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள வர்றது எல்லாமே மேக்சிமம் சிலருக்கு, அதாவது முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள வரைக்குமே சிலருக்கு வந்து அஹ் முதல் சுத்து வரும். இன்னும் சிலருக்கு அந்த இருபத்தி எட்டு கடந்ததுமே கூட இரண்டாம் சுத்து வரவங்களும் இருக்கிறாங்க. அந்த முப்பது கடந்ததுமே அந்த ஸ்டார்டிங்ல இரண்டாம் சுத்து, ஏன்னா பிறக்கும் போதே ஏழரை சனியில பிறக்கக்கூடிய அந்த ரெண்டாம் வீட்டில இருக்கக்கூடிய சனி அப்போ பெயர்ச்சி ஆகும் பொழுது சீக்கிரமா நமக்கு இரண்டாம் சுத்தா வந்துரும். அப்போ இரண்டாம் சுத்து ஏழரை சனி பொங்கும் சனியா இருக்கும். அப்போ இரண்டாம் சுத்து ஏழரை சனியா இருக்கணும். அதே நேரத்துல உங்களுக்கு ராகு பகவான் ஒரு புறம் கொடுக்கிற இடத்துல இருக்காரு, மறுபுறத்தில் சனி யோகியா மாறிட்டால் மிகச்சிறந்த வளர்ச்சி உங்களுக்கு உண்டு.
நூறு சதவீதம் மேஷராசி என்பர்களே, தயவு செய்து நமக்கு ஒரு பக்கம் ஏழரை சனி இருக்கு, இன்னொரு பக்கம் குரு மூன்றாம் வீட்டிற்கு போறாருன்னு நினைக்க வேண்டாம். மூன்றாம் வீடுன்றது உங்களுக்கு லட்சியம், உங்களுடைய வெற்றி, உங்களுடைய தைரியம், உங்களுடைய துணிச்சலுக்குரிய ஒரு இடம். அந்த இடத்துல அவர் உட்காரும் பொழுது சகாயம், சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு உண்டாகும். ஆனால் மனசுல பயம் இருந்துகிட்டு தான் இருக்கும், இனம் புரியாத பதட்டம் இருந்துகிட்டு தான் இருக்கும். எதை இறங்கி செய்யணும்னு நினைச்சாலும் அதை இன்னைக்கு இல்லை நாளைக்கு செய்யலாமா, நாம போகும்போது அப்படி டிலே ஆகும், ஏதோ ஒரு விதத்துல தடையாகும், மற்றவங்க வேலைக்கு போனா உடனே முடிச்சு கொடுத்துட்டு வந்துருவீங்க. இந்த மாதிரியான ஒரு நிலைகள் உண்டாகும். பட் அவருடைய பார்வை டைரக்டா நூத்தி எண்பது டிகிரியில ஒன்பதாம் வீட்டை பார்க்குது. அப்போ பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. பாக்கியத்துல புத்திர பாக்கியம் உங்களுக்கு ரொம்ப நாளா புத்திர பாக்கியம் கிடைக்கலன்னு நினைச்சீங்கன்னா அந்த புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவங்க எந்த முயற்சி எடுத்தாலும் சக்சஸ்ஃபுல் ஆகல, ரொம்ப மைண்ட் டைவர்ட் ஆகி நிக்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான வழிகள் சரியான விதத்துல கிடைக்கல. அவங்க படிப்பு ரீதியில நல்ல திறமையாற்றல் இருந்து அவங்க பரீட்சை எழுதுற நேரத்திலேயோ அந்த அந்த நேர காலகட்டங்களில் அவங்களுக்கு ஆரோக்கிய பாதிப்புகளிலோ ஏதோ ஒரு விதத்துல அவங்க டிஸ்டர்ப் ஆகுறாங்க. இதனால அவங்களுடைய சக்சஸ்ஃபுல் டிராப் ஆகுதுன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். அவங்க ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப நாளா தீராத பிரச்சனைகள் கூட தீரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடத்துல அருமையான ரீதியில கிடைக்க போகுது. குறிப்பா சொல்லணும்னா அவங்க உங்க பேச்சை மீறி எடுக்கிற முடிவுகளை விட்டு கூட உங்க பேச்சு உங்க கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய நிலைமைகள் உண்டாகும். நிறைய பெற்றோர்களுக்கு மன அழுத்தங்கள் என்னன்னா, பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கை திருமணம் பார்த்து பார்த்து செய்து மற்றவங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய வார்த்தையினுடைய நம்பிக்கைக்கு கட்டுப்பட்டு இறங்கி இன்னைக்கு எல்லாம் செய்து அந்த வாழ்க்கையே இன்னைக்கு பிரச்சனையில நிக்குதே, என்ன செய்யறதுன்னு தெரியலையே நினைக்க வேண்டாம். நூறு சதவீதம் சொல்றேன், உங்களுடைய குரு பார்வை விழக்கூடிய இடம் சரியா பாத்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம், அதாவது உங்களுடைய மூன்றாம் பாவத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தையும் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தையும் அவர் பார்க்கிறாரு. ஐந்தாம் பார்வையா உங்களது ஏழாம் பாவத்தை பார்க்கிறாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா அவரது பார்வை இந்த வருடத்து வருடம் முழுவதும் விழக்கூடிய இடம் உங்களுடைய லாபஸ்தானத்துல விழுது. அப்போ நூறு சதவீதம் தொழில விருத்தி அடைய போறீங்க. கடந்த காலகட்டங்களில் நிறைய கஷ்டங்களை பட்டுட்டீங்க, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. இனம் புரியாத தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போயிடலாமா, ஏன் இப்படி இருக்கு, இங்க யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு தெரியல, கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு ஆப்போசிட்டா போய் நின்று உங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு எல்லாமே பாதிப்புகள். உங்களோட வேலை செஞ்சவங்களே ஆப்போசிட் பார்ட்டிக்கு அவங்களுடைய பிளஸ் மைனஸ் சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாமே பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. சொந்தம் பந்தம் முற்றார் உறவினர் கூட பிறந்தவங்க எல்லாருமே நீங்க பலமா நிற்கும் போது உங்களோட நின்னாங்க. உங்களுடைய பலம் குறைய குறைய இப்போ அவங்களுக்கு எதிரில் நிக்கிறாங்க. உங்களுக்கு ஆப்போசிட்ல நின்று உங்களுக்கே வந்து பார்க்கும் பொழுது சூழ்ச்சிகள் செய்யக்கூடிய அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. ஆக மொத்தத்துல உங்களை மத்தவங்க பயன்படுத்தி நலனை அடைஞ்சதுதான் மிச்சமே தவிர நீங்க கஷ்டப்படும் போது உங்களுக்கு கை கொடுக்கிற நிலைகள் இல்லையென்ற வருத்தத்துல இருந்த உங்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு மாபெரும் திருப்பங்கள் உண்டாகக்கூடிய நிலைகள் உண்டாகும், உருவாகும். உங்களுக்குரிய நல்ல அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யும். ராகு பகவானால குரு பார்வையும் லாபஸ்தானத்துல விழுது. அந்த லாபஸ்தானத்துலதான் ராகுவை நிற்கிறார். இந்த குரு பார்வை இந்த ராகு மேல விழுது. அப்போ பாத்தீங்கன்னா பெரிய லெவல் ஒரு சக்சஸ்ஃபுல். குறிப்பா உங்களுடைய மூத்த சகோதரர் சகோதரிகள் இருந்தால் ரொம்ப நாளா திருமண முயற்சி எடுக்கிறோம், உங்களுக்கு திருமணம் ஆகலைன்னு நினைச்சீங்கன்னா இப்ப உங்களுக்கு அந்த திருமணம் கை கொடுக்கும். இந்த வருஷத்துல உங்களுக்கு அதற்குரிய எல்லா வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. அருமையான மேன்மைகள் உண்டாக போகுது. குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு பஞ்சமஸ்தானம் மட்டும் இல்ல, ஏழாம் இடத்துல பஞ்சம பார்வை விழுது. கணவன் மனைவி ரொம்ப நாள் பிரச்சனைகளால, தேவையில்லாத மன அழுத்தங்களால குடும்பமே சிதறக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகள், பல்வேறு விதமான பிரச்சனைகள் மேஷராசி என்பவர்கள் குடும்ப ரீதியில நீங்க சந்திச்சிட்டீங்க. கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்க குடும்பம் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்க போகுது. ரொம்ப நாளா பிரிஞ்சவங்க ஒன்று சேர போறீங்க. நீங்க விரும்பியவங்க விலகி போயிட்டாங்கன்ற வருத்தத்துல இருந்தாலும் அந்த வருத்தத்திற்குரியவர்கள் மீண்டும் உங்களோட வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடத்தில் பிறக்க போகுது. கண்டிப்பா மேஷராசி என்பவர்களுக்கு ஒரு ஏறுமுகமான ஒரு காலகட்டமா இது இருக்க போகுது. நூறு சதவீதம் நான் சொல்றது உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகங்களுடைய முழுமையான அமைப்பை கொண்டு உங்களுக்கு போல்டா நான் சொல்றேன். ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, எந்த விதத்திலையும் நடந்த சில நெகட்டிவை கொண்டு வரக்கூடிய இந்த பாசிட்டிவை மிஸ் பண்ணிட வேண்டாம் அப்படின்றதுக்காக சொல்றேன். சுபகாரியங்கள் உங்களுக்கு நடக்கும். ரொம்ப நாளா திருமண முயற்சி எடுத்து திருமணம் கை கூடலையேன்ற வருத்தத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா இப்போ உங்களுக்கு சுபகாரியம் நடக்கும், சுப விஷயங்கள் கைகூடி வரும். வீடு வாங்கக்கூடிய அமைவுகள் மேஷராசி அன்பர்கள் இந்த வருடத்துல கம்பல்சரி நூறு சதவீதம் அதை நடந்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. முயற்சி எடுங்க. பூமி, வீடு பிளஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில விருத்தியை உருவாக்க போறீங்க. வேலையில ப்ரமோஷன் சார்ந்த வாய்ப்புகள் அமைய போகுது. அரசு உத்தியோகங்கள் இருக்கிறவங்க, டெம்பரரி இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆயிடுவீங்க. அது மட்டும் இல்ல, அரசியல் துறையில இருக்கிறவங்க இத்தனை நாள் உங்களால மத்தவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க, இதற்கு மேல நீங்க வளர போறீங்க, வளர்ச்சி அடைய போறீங்க. சில புது திருப்பங்கள் உங்களை வந்து அடைய போகுது. இதற்குரிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆரோக்கிய ரீதியில குறிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆல்ரெடியே ஜவ்வு பிளஸ் எலும்பு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். இந்த சனி பகவான் பனிரெண்டாம் இடத்துக்கு வந்தா நீங்க தூங்க விடாத அளவுக்கு ஆல்ரெடியே தூக்கம் கெட்டு பல யோசனைகள் பல சிந்தனைகள் இருக்கிறீங்க. வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் தூக்கம் கெட்டு வீண் கொஞ்சம் ஒரு ஒரு சில அலைச்சல்களை சந்திக்கக்கூடிய நிலைமைகளும் ஒரு புறம் இருக்கும். ஏன்னா சில வேலைகள் நிறைய வரும், அதை எடுத்து முடிக்க முடியாத நிலைமைகள் எல்லாம் கூட இருக்கும். அதனால அதனால தூக்கம் கெடாம பாத்துக்குங்க. ஏன்னா இந்த நான் சொன்ன அந்த back pain plus neck pain, அதே நேரத்தில் இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட இது கால் வரைக்குமே பாதிக்கிற வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா இது இது மட்டும் இல்லாம சில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய வழிகள் ராகுவால உங்களுக்கு உண்டாக போகுது. குரு பார்வையால சகல பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலமா உங்களுக்கு இருக்க போகுது.